பத்திரிகை நண்பர் எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கி வந்து இந்த டாக்ஸி நான் ஒரு ஆப்போடைய லான்ச்சில் வந்து கலந்துக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த டாக்ஸினா ஆப் வந்து என்னன்னா வந்து ஒரு பேசஞ்சரையும் ஒரு டிரைவரையும் இணைக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன் தான் என்ன இந்த ஆப்போட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன ஸ்பெஷாலிட்டி எல்லா ஊரில் இல்லாத ஆப்பா அப்படின்றதெல்லாம் இல்லை இதோட ஸ்பெஷல் என்னன்னா வந்து இன்னும் ஃப்ளெக்சிபிலிட்டி நிறைய கொடுத்துருக்குறாங்க அதாவது வந்து ஒரு டாக்ஸியை வந்து அந்த டிரைவரே வந்து அவங்களுடைய பிளான் ரூட் பிளான் மட்டும் இல்லை ப்ரைஸிங்கை வந்து நிர்ணயிக்க அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்குறாங்க அவர் புது வென்ச்சர் இது இந்த டீம் வந்து வெற்றி பெற என்ன பணமாக அந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் ஏன்னா ஒரு எங் அண்ட் வைப்ரண்ட் டீம் அதாவது வந்து இந்த ஆப் வந்து ஒரு சேவை ஓரியன்டாக வந்து கொண்டு போகணும் எல்லாருக்கும் ஒரு ஈஸி ஆக்சசபிளாக இருக்கணும்ன்ற ஒரு நோக்கத்தோட இது கொண்டு வந்திருக்காங்க இது எல்லா ஓட்டுநர்களுக்கும் ஒரு பயனுள்ள ஆப்பாக இருக்கும் ஸோ என்னுடைய தாழ்மையான இது வந்து எல்லா ஓட்டுநர்களும் இதை வந்து பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்

டாக்ஸினா பவுண்டர் திரு பரத்குமார் ஒரு ஆட்டோ டிரைவர் டேர்ன்ட் ஆந்தர்பூனர் ஒரு ஆட்டோ டிரைவராக அவரோட வாழ்க்கையை ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு நாற்பது வண்டிக்கு முதலாளி ஆயிருக்காரு அது இல்லாமல் ஒரு நூறு வண்டிக்கு வெளியே வாடகை கொடுத்துட்ருக்காரு அவர் எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாமல் அவரோட தொழிலை ரொம்ப சுதந்திரமாக பண்ணிக்கிட்டு இருந்தார் அவரோட எண்ணத்துலேருந்து உருவான தான் அவர் ஒரு வார்த்தை சொன்னார் இதை நான் வந்து ஒரு ஓட்டுநராக ஆரம்பித்தேன் நான் இன்றைக்கி முதலாளி ஆயிருக்கேன் என்ன மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் இன்னும் ஓட்டுநர்களாகவே இருக்காங்க அவங்கள திரும்ப முதலாளியா மீட் எடுக்கணும் அப்படின்னாங்க அந்த மீட் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு தொழில்நுட்பத்தோட உதவி தேவை அந்த தொழில்நுட்பத்தை அவங்க கைக்கு சரியான தொழில்நுட்பத்தை கொண்டு போய் கொடுக்கணுன்றதுக்காக ஃபவுண்டர் பிங்கு பரத் நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் டாக்ஸினா இந்த ஆப் வந்து மக்களையும் ஓட்டுநர்களையும் இணைக்கிற ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும் ஆக்சுவலாக அவங்க யாரும் ஓட்டுநர்கள் கிடையாது அவங்க எல்லாமே வந்து முதலாளிங்க பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் சில பேர் இருபது லட்சம் போட்டு ஒரு வாகனம் வச்சிருக்கிற முதலாளிங்க அந்த முதலாளிகளை திரும்ப தான் டாக்ஸினோட வேலை இப்போ நீங்கள் அவங்க போய் கேட்டீங்கன்னா நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னா நான் ஒரு கேப் டிரைவராக இருக்கேன் கால் டாக்ஸி ட்ரைவராக இருக்க பாரு அவங்க டிரைவர் கிடையாது அவங்க வந்து முதலாளிகள் இந்தியாவோட அடிப்படையை வந்து எம்எஸ்எம்பின்னு சொல்லப்படுற சிறு குறு தொழில் வந்து மேலே வரதான் அதுல ரொம்ப முக்கியமானவங்க ஓட்டுநர்கள் இவங்கெல்லாம் வந்து சிறு குறு தொழில் முனைவர்கள் அந்த தொழில் முனைவர்கள் மனநிலையே திரும்ப கொண்டு வந்துட்டோம்னா அவங்க தொழில் அவங்க பெருசா போக முடியும் இன்னைக்கு அதுக்கு தொழில்நுட்பம் ஒரு இடைஞ்சலா இருந்தது அந்த தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு அஹ் ஜனநாயகப்படுத்துறதுதான் டாக்ஸினா இன்னைக்கு சென்னையில் லான்ச் பண்ணியிருக்கோம் போன வருஷம் சேலமில் லான்ச் பண்ணியிருந்தோம் இப்போ சென்னை இன்னும் அடுத்தடுத்த மாதங்களில் தமிழ்நாடோட மற்ற மாவட்டங்களுக்கும் கொண்டு போகிறதுக்காக திட்டமிட்டுருக்கோம் நம்ம ஆப்போட சிறப்பம்சங்கள் என்னென்னா நாம் கமிஷன் சார்ஜ் பண்ணுறது கிடையாது நம்ம பிளாட்ஃபார்மாக அவங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு மாத சந்தா சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் மட்டும்தான் நம்ம கலெக்ட் பண்ணுறோம் கமிஷன் நாங்கள் வாங்குறதில்ல அதே மாதிரி அந்த வண்டியோட முதலாளி அவங்க அந்த வண்டியோட ஓனர் அவங்க அந்த வண்டிக்கான தேவை என்ன அந்த வண்டி எவ்வளவு சம்பாதிக்கணும் ஒரு கிலோமீட்டர் ஓட்டணும்னா அதுக்கு எவ்வளவு தேய்மானம் இருக்கு அதுல எந்த ரேட்டுக்கு கூட்டணும் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும்ன்றத வந்து முடிவு பண்ண வேண்டியது அவங்க ஏன்னா அது அவங்க தொழில் அதனால அந்த முடிவு சுதந்திரத்தை சுதந்திரத்தை இந்த அவங்க பயணிகள் சார்ஜ் பண்ணிட்டா என்ன பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நாங்க ஒவ்வொரு மாவட்டத்தையும் தெளிவா அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இதுதான் குறைந்தபட்ச வாடகை இதுதான் அதிகபட்ச வாடகைன்னு ஒரு ரெண்டு ரேட் வச்சிருக்கோம் அந்த ரேட்டுக்குள்ள ஒரு ரேட்டை அவங்க பிக்ஸ் பண்ணிக்கலாம் அவங்களுக்கும் தொழில் லாபகரமானதாக இருக்கும் மக்களுக்கும் சரியான வாடகையில் வாடகை வண்டி கிடைக்கும் ஸோ இதுதான் நம்மளோட சிறப்பம்சம் அண்ட் ரெண்டாவது சிறப்பம்சம் வந்து நம்ம ஒரு ஆப்பு டெக்னாலஜி இன்னைக்கு ஒரு ரூ ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு உலகம் ஃபுல்லாக சர்வீஸ் ரன் பண்ண முடியும் ஸோ நம்ம யார் இருக்கோம் இன்னைக்கு நம்ம ஃபோனில் யூஸ் பண்ணுற நிறைய ஆப் வந்து அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குது கம்பெனி எங்கே இருக்குது யார் எங்கேருந்து ரன் பண்ணுறாங்க அப்படின்ற எந்த விதமான தகவலுமே இல்லாமல் தான் நம்ம அதை யூஸ் இருக்கோம் பட் அது வந்து நம்ம கேப் இண்டஸ்ட்ரிக்கு வருமா சரிப்பட்டு வருமானா வராது ஏன்னா மக்கள் தினசரி புலங்குற ஒரு விஷயம் இங்கே ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குன்னா அதை தீர்த்து வைக்கிறதுக்கான சரியான கஸ்டமர் கேர் சென்டரும் டிரைவர் கேர் சென்டரும் தேவை இதை அட்ரஸ் பண்ணும் விதமாக உலகத்திலேயே முதல் முறையாக ரைட் ஹீலிங் ஆப்பை சர் சாஃப்ட்வேர் ஆஸ் அ சர்வீஸாக ஃப்ரான்ச்சைசி மாடலில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த ஊரில் ஏற்கனவே டிராவல் இண்டஸ்ட்ரியில் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தவங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கிட்ட கொடுத்துருக்கோம் ஃப்ரான்ச்சைஸியாக ஸோ ஃப்ரான்ச்சைசி ட்ரிவன் ரைட் ஹீலிங் மாடல் இதுதான் முதல் சிஸ்டம் இதை நாங்கள் கொண்டு வந்ததுக்கு ஃப்ரான்ச்சைசி கொண்டு வந்ததுக்கே நம்ம ஃப்ரான்ச்சைசி டெபாசிட் வாங்குறோம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை ஃப்ரான்ச்சைஸிக்கான எந்த டெபாசிட்டும் நம்ம கலெக்ட் பண்ணுறதுல அங்கே அவங்க அந்த ஊருக்கான அடையாளமா இருப்பாங்க அவங்க முகமா இருப்பாங்க திருச்சியில போய் இறங்குற ஒரு சிக்கல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஊர்ல அவங்கதான் உங்களோட முதல் கான்டாக்ட் அவங்க வந்து உங்க ப்ராப்ளத்தை சரி பண்ணி கொடுப்பாங்க சோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பிரான்ச்சைசி அடிப்படையில இதை கொண்டு போக போறோம் இதே தான் இந்தியா ஃபுல்லா கொண்டு போறோம் இதை நாங்க எடுத்துக்கிட்டது நம்ம கவர்மெண்டோட லோக்கல் கவர்னன்ஸ் மாடல் லோக்கல் கவர்னன்ஸ் மாடல் அதாவது அதிகாரத்தை வந்து நம்ம பகிர்ந்து கொடுக்கும்போது அது எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும் அந்த மாடலை பயன்படுத்தி தான் இதோட டிஸ்ட்ரிபியூஷனை நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் ஸோ டாக்ஸினா வி ஆர் நாட் ஜஸ்ட் அன் ஆப் வி ஆர் பீப்புள்ஸ் கேப் அண்ட் டிரைவர்களுக்கும் வெறும் வண்டிக்கான ஆப்பை மட்டும் கொடுத்தா சரிப்பட்டு வராது அவங்க வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய சப் சிஸ்டம்ஸ் தேவை அது எல்லாத்தையும் கொடுக்கும் விதமாக ஏ டு ஆஃப் டேக்ஸின்னான்னு ஒரு ஈகோ சிஸ்டத்தையே உருவாக்கியிருக்கோம் அதில் வந்து அவங்களுக்கு தேவையான இன்சூரன்ஸ் ரிலேட்டடான உதவிகள் அண்ட் அவங்க தொழிலில் அடுத்த லெவலுக்கு மேலே வரதுக்கான நாலேஜ் ரிலேட்டடான உதவிகள் அவங்களுக்கு ஏதாவது கடினமான டைம் வந்ததுன்னா அதுக்கு உதவி பண்ணுறதுக்கானது அவங்கள வந்து ஐசி இன்ஜின் அதாவது டீசல் இன்ஜின்ல இருந்து எலக்ட்ரிக் இன்ஜின் கன்வெர்ட் பண்றதுக்கு தேவையான உதவிகள் இப்படி அவங்க தொழில எந்தெந்த இடத்தெல்லாம் தோய்வடைவாங்களோ அங்க அந்த தோய்வடையாம அவங்களை மேலே கொண்டு வரதுக்கு எங்கெங்கெல்லாம் கரெக்டான சிஸ்டம்ஸ் தேவையோ அதை எல்லாத்தையும் சேர்த்துன ஒரு ஈகோ சிஸ்டம் தான் டாக்ஸினா ஸோ நாங்க மறுபடியும் ஒரு ஆப் கிடையாது வி ஆர் அன் ஈகோ சிஸ்டம் கம்ப்ளீட் ஈகோ சிஸ்டம் இந்த ஈகோ சிஸ்டத்தை தான் இன்னைக்கு சென்னையில லான்ச் பண்ணிருக்கோம் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தா கஸ்டமருக்கும் ஒரு பிரச்சனை என்னன்னா புக் பண்ணும்போது பண்ணும்போதே அவங்க காலத்தில் வரும்போது சரி முன்னூத்தி ஐம்பது ரூபா ஆயிருக்கு நீங்க நானூறுபா கொடுங்க உடனே வந்து உங்க இடத்துல வரேன் அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா நீங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க அது அது இல்லாம வந்து ஒரு ஆட்டோ டிரைவரோ கார் டிரைவரோ வந்து ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா மேலேஜ் சொல்லும்போது அப்போ வந்து அந்த ஆப்போட தான் பிரச்சனை வருது மக்களுக்கும் ஏன்னா

முப்பது நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு கமிஷனா போயிட்டு தான் மீதி கைக்கு போய் சேருது அதை வச்சுட்டு அவங்க பியூல் பார்க்கணும் அவங்களோட வருமானம் வண்டிக்கான தேய்மானம் இப்படி எல்லாம் இருக்கும்போது அந்த தொகை அதாவது அவங்க கைக்கு கிடைக்கிற தொகை அந்த சவாரிக்கு போதுமானதா இல்லை தான் நாங்க வந்து ரேட்டை அவங்க கிட்ட கொடுத்துட்டோம் இந்த சவாரி வருது இதுக்கான ரேட்டு நீங்க தான் சொல்ல போறீங்க அந்த ரேட்டு பயணிக்கு கட்டுப்படியாச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் டிராவல் ஆக போறாங்க விஷயத்தை அவங்க கிட்ட கொடுக்கும்போது நீங்க சொன்ன அந்த பிரச்சனை வராதுங்க சார் ஏன்னா இங்க ரேட்டை

மோகன் சாருக்கு வந்து இந்த மாதிரி ராமாபுரத்துல இருந்து போறதுக்கு ஒரு ரைடு வந்துருக்கு நீங்க பிக்ஸ் பண்ணிருக்க ரேட் படி உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை காட்டும் நான் வரேன் அப்படின்னு ஒரு ரைட ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு லிஸ்ட் வரும் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு லிஸ்ட் வராது இந்த சுத்தி இடத்துல அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அஞ்சு பேரோட லிஸ்ட் உங்களுக்கு வரும் ஒரு டாடா இண்டிகா இருக்கு ரெண்டு நிமிஷத்துல வந்துருவாரு அவரு நூத்தி ஐம்பது ரூபா கேக்குறாரு ஒரு இட்டியாஸ் இருக்கு அவர் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாரு இரநூறுவா கேக்குறாரு இன்னொரு டாடா இண்டிகா இருக்கு அவங்க வந்து எட்டு நிமிஷத்துல வராங்க நூத்தி எழுபது ரூபா கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு அஞ்சு ஆப்ஷன்ஸ் வருங்கண்ணா இந்த அஞ்சு ஆப்ஷன்ஸ்ல உங்களுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகுது இந்த வண்டி நல்ல வண்டியா இருக்கு வண்டியோட ரேட்டிங் கரெக்டாக இருக்கு எனக்கு சீக்கிரத்திலேயே வருதுன்ற இந்த நாலு ஆப்ஷனையும் வச்சுதான் நீங்கள் ஒரு முடிவெடுக்கிறீங்க ஸோ நீங்க எந்த வண்டியில பயணம் பண்ண போறீங்க எந்த ரேட்டுக்கு பயணம் பண்ணி போறீங்கன்றதே நாங்கள் ஒரு ஆப்ஷன் கொடுக்க போறதுல அஞ்சு ஆப்ஷன் கொடுக்க போறோம் அதுல ஒன்னு சூஸ் பண்ணி தான் நீங்கள் ட்ராவல் பண்ண போறீங்க ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஓட்டுநர் அவருக்கும் நான் என்ன ரேட்டுக்கு ஓட்ட போகிறேன்றது தெளிவாக தெரியும் நீங்களும் எனக்கு இந்த ரேட்டு கட்டுப்படியாக இருக்கு நான் இதை எடுத்துக்கிறேன்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க ஸோ ரெண்டு பேருக்குமே இந்த ஆப்ஷன் கொடுக்குறோம் இப்போ இருக்கிற எந்த ஒரு தளத்துலையும் அந்த ஆப்ஷன் கிடையாது உங்களுக்கு ரேண்டமாக ஒருத்தர் அசைன் ஆவார் ரேண்டமாக ஒரு ரேட் வரும் இந்த ரேட் வந்து வேற இடத்துல இருந்து நிர்ணயிச்சு வரும் ஸோ நாங்கள் அந்த இடத்த வந்து ஜனநாயகப்படுத்திருக்கோம் சுதந்திரப்படுத்திருக்கோம் பொருள் வச்சிருக்கிற அவர் எனக்கான ஆனால் இது எங்கேருந்து எடுத்தோம் நாங்கன்னா இந்த ஆப் ஈகோ சிஸ்டத்தெல்லாம் வரத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் நம்ம ஆட்டோ தான் நம்ம என்ன பண்ணுவோம் ரோடுக்கு போவோம் ஸ்டாண்டில் இருக்கும் ஆட்டோ இல்லை வழியில் ஆட்டோ இருக்கும் ஒரு நாலு பேர்கிட்ட கேட்போம் அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க நாம் ஒரு ரேட்டு கேட்போம் ஃபைனலாக என்னாகும் ஒரு இடத்துல நம்ம வந்து ஒத்து போவோம் ஓகே இந்த ரேட்டில் போகலாம் அப்படின்னு அந்த வண்டி எடுத்துகிட்டு போகலீங்களா அதை அப்படியே ஆப்பாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம் ஸோ ஒரு ஓட்டுநர் அவர் ரைடை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த ரேட்டுக்கு தான் போகிறேன் நான் தான் இந்த ரைடை கேட்குறேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு ஒரு பயணியும் நான் இந்த ரேட்டுக்கு எனக்கு இந்த நான் சொகுசாக போனோம் எனக்கு இண்டிகே இனோவா வேணும் அப்படின்னா

கண்டிப்பா பார்லிமெண்ட்ல மன்னிப்பு கேட்டாங்க மாட்டாங்க வேற ஓட்டல நிர்மலா சாலைகள் வந்து ரொம்ப முக்கியமான ஸி துறை ரோட்டில் இருக்கும் இப்போ என்னுடைய மா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சாலைகள் வந்து ஒரு இஷ்யூஸ் இருந்துகிட்டே தெரியும் ஏன்னா எப்போவுமே வந்து மலைகள் அதிகமாக பெய்து கொண்டிருக்கிற இடம் ஸோ அப்படி இருக்கும்போது ரோடுகள் வந்து இருக்கு அதை வந்து நம்ம ரிக்கொஸ்ட் கொடுத்து கொடுத்து நம்ம தான் இருக்கிறோம் பட் ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரி இருந்து ஒரு நிரந்தர தீர்வாக எதுவுமே இல்லை இப்போ முன்னாடிக்கு இப்போ ரோடுகள் எல்லாம் பரவளக்கு கூடிய விரைவில் வந்து எல்லா ரோடுகளும் சரி செய்யப்படும் தான் நம்ம சொல்லியிருக்கேன் ஏன்னா இப்போ உங்களுக்கு ரோடோட யூசேஜ் நிறைய ஆகிட்டே இருக்கும்போது இப்ப மெட்ரோஸும் சரி இப்போ இதெல்லாம் வரும்போது வந்து நம்மளுடைய டிரான்ஸ்போர்டேஷன் வந்து ஸ்பிட் ஆக இந்த யூசேஜ் கண்டிப்பாக பண்றதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தருணமா இருக்கும் சென்னை ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பொறுத்திருக்கோம் மெயின் ரோட்ஸ்ல எல்லாம் நான் டிராவல் பண்ண வரைக்கும் பெரிய பொறுத்த வரைக்கும் இந்த தெரு குறுகுற சந்துகள் வந்து ஸ்ட்ரீட்ஸ் லேன்ஸ் வந்து கொஞ்சம் பழுத இருக்கு அது லோக்கல் லெவல்ல தான் ஜென்ட்ரிக்கா நான் வந்து எல்லாரோடும் சரியாக நம்ம சொல்ல முடியாது மெயினாக போக வேண்டியும் சரி நம்ம மெயின் ரோட்ஸ வந்து கண்டிப்பா பராமரிக்க எல்லாம் மட்டும் சென்னையில எல்லா கிளியர் பண்ணி

இப்போ இப்போ கூட ஒரு மெட்ரோட இஷ்யூ என்னன்னு தெரியும் சென்டரும் ஸ்டேட்டும் வந்து இணைந்து பண்ணும்போது அந்த ஃபண்ட்ஸ் வரனால தான் இந்த தடங்கள்லாம் இருக்குது லோக்கல் ஃபண்ட்ஸ் இப்போ சிட்டியை பொறுத்த ஒரு கவுன்சில் அந்த வார்டுல அவங்களுக்கு அதை பண்ணிட்டு தான் இருக்கு சில இடங்கள் என்னன்னா அந்த ஃபண்ட் இல்லைன்னா திருப்பி அடுத்த இது போகும்போது அது ஹோல்டில் இருக்கிறது ஏன்னா இப்போ நீங்க சொல்கிற மாதிரி ஒரே நாளில் எல்லாரும் ரோடையும் போட்டு முடிக்க முடியாது ஆனா வந்து அதுக்கான வேலை நடந்தது ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது இடத்துல ரோடு போட்டுகிட்டே தான் இருக்கிறாங்க இது ஒன்று போட கூட ஒன்று ஒன்று பழுதாயிட்டே தான் இருக்கு இது ஒரு ரொட்டேஷன் மாதிரி தான் போயிட்டு இருக்கும் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல திருவு வரும் இப்ப தான் டாக்ஸி டிரைவருங்க ரோட்ல வந்து வண்டி ஓட்டிகிட்டே போனாலும் காவல்துறை டிராபிக் போலீஸ் எல்லாம் இவங்க இருக்கிறாங்க காவல்துறை எப்படி போய் என்னாலும் அவங்க கம்பல்சரி அவங்க வசூல் பண்ணி ஆறாங்க அதை திருப்பி கட்டி கேட்டாலும் அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கூட கொடுக்க மாட்டாங்க இவன் இப்படி பண்ணான்னு சொல்லி நான் சீஸ் பண்ணி சேஷன் கொடுத்து போற அளவுக்கு பஞ்சாயத்துலையும் போகுது நிறைய இஷ்யூஸ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ்க்கு வந்துட்டு இருக்கு ஏன் காவல்துறை இப்படி பண்ணிட்டு இருக்காங்க ஏன் இது இது வந்து கேள்வி வந்து யாரும் அரசியல்வாதிகள் யாரும் பொலிட்டிஷியன் சைட்ல இருந்து யாரும் இல்ல இப்போ இது ரெண்டு விதமா எடுத்துக்கணும் அதாவது வந்து காவல்துறையினர் வந்து அத்துமீற சொல்ற சொல்ற ஒரு பக்கம் அதே போல வந்து நம்மளும் ரூல்ஸை ஃபாலோ பண்றோமா இப்போ ரெண்டு வித சைடும் பேலன்ஸ் இருக்கணும் நீங்கள் வந்து ஒரு சில கா காவலாளர்கள் செய்கிற இதை அதே மாதிரி நம்ம பப்ளிக்கும் வந்து எவ்வளோ அத்துமீறல்கள் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ட்ரக் அண்ட் டிரைவ் இருக்குது எவ்வளோ ரேஷ் டிரைவிங் இருக்குது இது எல்லாமே ஸோ இது வந்து மியூச்சுவலா வந்து நீங்கள் தவறே செய்யாட்டி வந்து அப்படிக்க வேண்டிய அவசியமே வராது

아니 பண்ணிருக்காங்க இது சொன்ன மாதிரி olvides Four வந்து அஞ்சு பேர்ல sign net young men.ond you decide the idea and people don't have a question. And they stand... One thing <なるほど> is this song? They நீங்க They say the same இந்த சிஸ்டம்ல is...假ly இந்த ஆப் மூலமா வந்து என்ன சேஃப்டி சொல்லலாம் ஆனா வந்து இந்த சம்பவங்கள் தவிர்க்கிறதுக்கு வந்து நான் என்ன ஒன்னும் பண்ணலாம் அதாவது வந்து ஒரு கண்காணிப்பு இதுவோ ஒரு அலாம் சிஸ்டமோ இல்லாட்டி ஒரு ஜிபிஎஸ் ட்ராக்கிங்கோ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்கிறது கண்டிப்பா ஜிபிஎஸ் ஸ்ட்ராக்கிங் இருக்கும் ஜிபிஎஸ் ட்ராக்கிங் இருக்கும் எங்க நடந்திருக்கு அடுத்த தொழில்நுட்பம் வந்து நம்ம ஒரு என்ன சொல்வது ஒரு ஸ்டார்டிங் பட்டன் மாதிரியோ அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வரும் ஏன்னா இது வந்து அடுத்த டெவலப்மெண்ட் தான் இருக்கும் இப்போ யாரோ ஒருத்தர் வந்து வண்டியில ஏறுறாங்க இப்போ நீங்க ஒரு சமீபத்துல ஒரு இது கெட்ட ஒரு டெலிவரி போனை கேக்குறா போனை கொடுக்கும்போது போனை வாங்கிட்டு கொலை பண்ற சோ இதெல்லாம் வந்து நம்ம எதிர்பாராத ஒரு சமூகம் இது வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு வந்து காவலையும் வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து ஆகணும் கண்டிப்பாக அது ஒரு வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்கிறது இந்த மாதிரி ஆப் டெவலப்பர்ஸ் வந்து இன்னும் அதை வந்து என்ன சொல்றேன் ஏன்னா இவங்க இதில் என்ன இப்ப இன்சூரன்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க ஆப்ல பொறுத்தவரை டிராவலர்ஸ்க்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க ஸோ அது ஒரு சேஃப்டி இருக்கு அது அதே போல் வந்து அடுத்த ஒரு அவங்களுடைய வண்டியில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அதுக்கு சேஃப்டிக்கு எதாவது பண்றது அவங்க டெக்னிக்கலா அவங்க ஆப்ல இருக்காங்க சார் நம்ம ஆப்பில் வந்து ஒவ்வொரு டிரைவர் அட்டாச் ஆகும்போது அவங்களோட கம்ப்ளீட் டாக்குமெண்டேஷனையும் நம்ம ஸ்கிரீன் பண்ணிட்டு தான் அவங்கள அட்டாச் பண்ணுறோம் ஸோ பயணிகளோட பாதுகாப்பு உறுதி விதமாக இப்போ தமிழ்நாடு காவல்துறையோட பிக்கு சார் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு நம்ம நம்ம ஆப் கூட கனெக்ட் பண்ண முடியுமா வேற என்னென்ன சாத்தியக்குற்கள் இருக்கு உள்ள கேமராவை இன்க்ளூட் பண்ணுறதுக்கான தொழில்நுட்ப சாத்தியக்குறதுகள் எப்படி இருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்கோம் அண்டு குறிப்பாக தொழிற்சங்கங்கள் நம்ம கேப் ஓட்டல்கள் தொழிற்சங்கத்து கூட நம்ம இவ்வளோ கனெக்டடாக இருக்கிறது இந்த மாதிரியான சிக்கல்கள் வரும்போது அதை இமீடியட்டாக சால்வ் பண்ணணும் தான் நான் முதல்ல சொன்னீங்களா நீங்கள் இந்த ஃப்ரான்ச்சைசி மாடலில் கொண்டு போனதுக்கான ரீசனும் அதுதான் ஒரு ப்ராப்ளம்னா அடுத்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அங்கே இருக்கிற ஆள் அந்த லோக்கல் ஆள் ஃபிசிக்கலாக உள்ளே இறங்கி பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வேலைகளுக்காக தான் நம்ம ஃப்ரான்ச்சைசி மாடலுக்கு எடுத்துருக்கோம் சார் ஸோ நம்ம டிரைவர்ஸுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரத்தை கொண்டு வரோமோ அந்தளவுக்கு மக்களுக்கு சரியான விலையில நாங்க சரியான விலையில இந்த கேப் சேவையை கொடுக்கணும் பாதுகாப்பான முறையில் கேப் சேவையை கொடுக்கணும் சுத்தமா வண்டி ரொம்ப அதாவது கேப் எப்பவுமே நம்ம வந்து பிளஷர் காரணம் சொல்லுவோம் அந்த காலத்துல இன்னைக்கு வந்து அந்த பிளஷர் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டு போகுது அந்த பிளஷரை திரும்ப கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு ஒரு சிறந்த சேவையை கொடுக்கறதா எங்களுக்கு ஸோ நாங்க கஸ்டமர் அண்ட் டிரைவர் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிளாட்ஃபார்மா இருந்து ரெண்டு சைடுமே சர்வீசஸை என்கேன்ஸ் பண்றதா எங்களோட கடமைகள் சார் பாத்தீங்க தமிழிச்சை மேடம் வந்து பிரிட்டிஷாரு வந்து தண்ணியில் எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாட பத்தி அவர் கடைசி படம் கடைசி படம் சொல்லிட்டு போயிட்டேப்பா அதெல்லாம் தண்ணியில் தான் எழுதணும் அதுக்கு திரைத்துறையில் இருக்கக்கூடிய தாடி பாலாஜி பேசணும் அவங்க ஏற்கனவே பாண்டிச்சேர்ல இருந்ததுனால தண்ணியை பத்தி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா இது ரெண்டு நாள் முன்னாடி இதே மாதிரி அஹ் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் சொன்னதுக்கு இவங்க வந்து இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசிருக்காருன்னு அதுக்கு மண்ணில் கேட்குவாரு அவர் வந்து அவங்க மனசு வருத்தப்பட்டா நான் மன்னிப்பு இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இருக்காரு அப்பாலஜி பண்ணியிருக்காரு திருமாவளம் ஆனா இதுக்கு என்ன சொல்ல வரீங்க இப்ப தாதி பாலாஜி சொன்னது ஏன்னா அவங்க முன்னாள் ஆளுநரா இருந்திருக்கிறாங்க இப்பதான் இவங்க அரசியலே ஸ்டார்ட் பண்றாங்க அரசியல் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் விஜய் கூட தாடி பாலாஜி உள்ள நுழையிறாங்க ஒரு சாமி பூஜை போட்டவனே அரசியலுக்கு ஒரு கவுண்ட் கொடுக்குறாங்க அதுவும் கரெக்டா கொடுத்தா பரவாயில்ல இப்போ இப்போ ஊடகத்தில் பார்த்திங்கன்னா வந்து கருத்துக்களை வந்து பேசுவதற்கு கருத்து சுதந்திரம் இருக்குது அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க இப்போது விஜயனன் வந்து இப்போ புதுதாக வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க அதோட இப்போ தான் இப்போ பந்த காலத்தில் இப்போ தான் நெடுக்கா மாநாடு நடக்க போகிறது ஏன்னா அவங்க வந்து எல்லாமே வந்து ஃபேஸ்ட்டு போயிட்டு போயிட்டுருக்குறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவங்களுடைய அரசியல் என்ட்ரி வரும்போது வந்து விமர்சனம் வந்து பண்ணுறது எல்லாருக்கும் ரசிச்சிருக்கு ஆனால் மாநாடுகள் நடக்கட்டும் நடக்கட்டும் அது வந்து அது எப்படி கொண்டு போகிறாங்கன்றதை பார்த்து நம்ம பேசணும் தான் நான் சொல்லுவேன்

வேலையை விட்டு வாங்கி தரேன் பார்த்துக்கலாம் இல்லை வேலையை விட்டுட்டு வாங்கன்றது வந்து ஒரு சரியான இது இல்லை நம்ம சொல்லிடுவோம் ஏன்னா வந்து பெற்றோர்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒருத்தனை படிக்க வச்சு ஒரு வேலையை செஞ்சால் அவங்க ஒரு ஃபேமிலியும் இருக்கும் அவனுடைய பொருளாதார இதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு வேலையை விட்டு வாங்கன்றும் அந்த ஒரு ஒரு மோகத்துக்காக வந்து தொழிலை விட்டுட்டு வந்து ஒரு வாழ்க்கையை விட்டுவிட்டு வரணுன்றது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள இல்லாத ஒன்று தான் வந்து கண்டிப்பாக இந்த மாநாடுக்கு வந்து அவங்க ரசிகர்கள் வாங்கன்னு சொல்லி இன்வைட் பண்ணுறது அவங்க அப்படி சொல்லியிருக்கிறாங்க ஸோ ஐயா அதாவது இப்போ வேலை தொழில் விட்டுட்டு வாங்கணுன்னோடனே எல்லாருமே வேலை விட்டுட்டு வரவும் போகிறது இல்லை ஸோ அதாவது இது எல்லா இளைஞர்கள் எல்லாரையும் வந்து வாங்க அதை ஒரு உற்சாகத்தை கொடுக்குறதுக்காக அது ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க ஆனா வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தி கொடுக்க வேலை விட்டு கூட வாங்கினா அப்போ வந்து அவங்க ஃபேமிலியோ அதை பற்றி இல்லை இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி வருது அப்போ இந்த மாநாடு நடந்து முடிந்தோன்னே எப்படி கண்டிப்பா இருக்காங்க

பாராளுமன்ற உறுப்பினர்னால வந்து நமக்கு அந்த வாய்ப்புகள் வந்து கரெக்டாக கரெக்டாகவே இல்லை பண்ணலான்னு ஒரு இது இருக்கும்போது கூட எலெக்ஷன் டைமாக இருந்தது ஸோ அதனால் வாய்ப்புகள் எதுவும் இல்லை ஸோ ஏன்னா எல்லா என்டையர் நம்ம வெங்கட்பெமன் ஃபேமிலி எல்லாருக்கும் போது நம்ம மட்டும் இல்லாதது ஒரு வருத்தம் தான் இருக்குது தேங்க் ரொம்ப ரொம்ப நன்றி